பாலாச்சரணம், வணக்கம். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை பற்றியும் சித்தர்கள் எப்படி வழிபடணுன்ற முறையை பற்றியும் இன்னைக்கு பார்க்கலாம். சித்தர்கள் சொன்னது தகவல் என்னென்னா, ஒரு பொழுது இருக்கணும், ஒரு டைம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து அம்மாவை வழிபட்டுட்டு அப்புறம் சந்திரனை வழிபட்டுட்டு கிரிவலம் வரணும்னு சொல்லியிருக்காங்க. கிரிவலம் வர்றது வந்து ஸ்பெஷல் என்னென்னா, தீபம் எடுத்துக்கிட்டு நம்மளோட வேண்டுதல் எங்கேருந்து நம்ம தொடங்குறோமோ அங்கேருந்தே வந்து தீபத்தை ஏற்றிக்கிட்டு நம்மளோட நியாயமான வேண்டுதலை வச்சு 16 கிலோமீட்டரும் அணையா தீபமாக அதை கொண்டு வரணும். நம்ம வள்ளலாருக்கு நம்ம ஏற்றி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குடுவையில் ஏற்றி நீங்கள் கொண்டு வரலாம். அணையா தீபமாக எடுத்துகிட்டு வரணும். மெயின் அதுதான் விஷயம். எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துலையே சுப நிறைவு பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலை மலையை பார்த்து சிவபெருமானே அங்கே இருக்கிறதா நீங்கள் அவரை நம்பி அவர்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறப்ப கண்டிப்பாக சித்தர்களும் சரி அந்த சிவபெருமானும் சரி உங்களுக்கு அருளாசி வழங்குவார். இது சித்தர் மூலயமா வந்த தகவலை பகிர்றோம். நன்றி.